நம்மளுடைய tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு டஜன் ஹீரோயின்ஸ் வந்துட்டு ஒரு நாளைக்கு உள்ள வராங்க. அவங்க வந்த வேகத்திலே வந்துட்டு எங்க போறாங்கன்னே தெரியாத அளவுக்கு வந்துட்டு பிச்சுக்கிட்டு போயிடுறாங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த விதத்துல எவ்வளோ வேறுபட்டு இருந்த நம்மளுடைய ஸ்னேகா வந்துட்டு வந்த உடனே வந்துட்டு தமிழ்நாட்டு ரசிகர்களின் மனசுல போயிட்டு ஆழமா பதிஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு ரசிகர்கள் அனைவராலுமே வந்துட்டு புன்னகை அரசி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே செல்லமா கூப்பிட்டு இருந்தாங்கன்னா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு சக நடிகரான பிரசன்னாவை வந்துட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டு திருமண வாழ்க்கையில ஐக்கியமாயிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகு வந்துட்டு நடிக்கிறதுக்கு முழுசா வந்துட்டு முழுக்கு போட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பிரசன்னா ஸ்னேகா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. தற்போது அவங்க வந்துட்டு அவங்களோட இல்ல வாழ்க்கையில ரொம்பவே சந்தோஷமா இருந்து கியூட் கப்லாம் வந்துட்டு வலம் வந்துட்டு இருக்காங்க சினிமா துறையில. அதற்கப்புறமா வந்துட்டு தமன்னா வந்துட்டு நடிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்களுக்கு நடிக்கிறதுக்கு சரியான சான்ஸ் வராதனால தற்போது டான்ஸ் ஜோடி டான்ஸ் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம்ல வந்துட்டு ஜட்ஜா இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் ஹீரோயினா நடிக்கிறதுக்கு தற்போது அவங்களுக்கு ஆர்வம் இருப்பதனால எல்லா டேரக்டரும் வந்துட்டு பார்த்து வந்துட்டு இருக்காங்களாம். ஆனா ஒரு கண்டிஷன் போடுறாங்களாம், ஹீரோ வந்துட்டு தன்னுடைய கணவராக இருந்தா மட்டுமே தான் வந்துட்டு படத்தை நடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு பல பேருக்கு பிடிக்கலங்க. இந்த மாதிரி இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவாய்ட் பண்ணிட்டு போக, ஹீரோவை மாத்துனீங்கன்னா ஓகே நான் உங்களை வச்சு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்ல, இது வேலைக்கே ஆகாது, நானே வந்துட்டு சொந்தமா படம் எடுத்துக்கிறேன் என் கணவரை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு தற்போது தற்போது இது குறித்து அவங்களுடைய அப்பா கிட்ட பினான்ஸ் சம்பந்தமா பேசிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஸ்னேகா. ஆனா அவங்க அப்பா வந்துட்டு இல்ல இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காராம். சம்டைம்ஸ் வந்துட்டு பிரசன்னாவே வந்துட்டு இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் பயங்கர அடமெண்டா இருந்து வந்துட்டு இருக்காங்களா ஸ்னேகா. எப்படியாவது வந்துட்டு பிரசன்னா கூட ஒரு படத்தை நடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொன்னாலும் கேட்காம செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய ஸ்னேகா. கூடிய சீக்கிரத்துல வந்துட்டு ஸ்னேகாவை ஹீரோயினா வந்துட்டு ஒரு படத்துல பார்க்கலாம் அப்படின்னு மட்டும் எல்லாருமே ரொம்ப வந்து ஷோரா எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.